அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அற்புதமான ஆன்மீக டிப்ஸ் பாகம் ஐந்து. மொத்தம் இருபது ஆலோசனை சொல்வதாக சொல்லியிருந்தேன் ஜனவரி ஒன்றாம் தேதி வரைக்கும். அதில் ஐந்தாவது ஆலோசனை. ஆலோசனை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு தகவல். இன்று மார்கழி மாத அமாவாசை. இன்று ஸ்ரீ அனுமன் ஜெயந்தி. நமது அன்னசேவா குழுவின் சார்பாக நடைபெறும் அன்னதானத்திற்கு உங்களால் பங்களிப்பு தர முடியும்னா தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். டிஸ்பிளேல எங்கள் Google Pay number இருக்குது, Phonepe number இருக்குது. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது வங்கி கணக்கெண் தரப்பட்டுள்ளது. இன்று நடைபெறும் அன்னதானத்திற்கு மனமிருந்தால் உதவுங்கள். அன்பு சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நாள் என்ன செலவு செஞ்சால் என்ன நன்மை அப்படிங்கிறத ஒரு ஆலோசனையை உங்களுக்கு தரப்போகிறேன். ஏன்னா ஒரு தகவலை நல்லா ஆழமாக மனசில் பதிவு வச்சுக்கோங்க. தொடக்கம் நன்றாக இருந்தால் முடிவும் நன்றாகவே இருக்கும். அதை போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நாள் உங்களது தொடக்கம் நன்றாக இருக்கும் பட்சத்தில், தெய்வீகமாக இருக்கும் பட்சத்தில் வருடம் முழுவதும் உங்களுக்கு சாதகமான நாட்களாகவே இருக்கும் என்பது அடியேனுடைய ஆணித்தரமான கருத்து. எனவேதான் முதல் நாள் நீங்கள் செய்யும் செலவுகளுக்கு முக்கியத்துவம் உண்டு அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். சரி, முதல் நாள் என்ன செலவு செய்யலாம், என்ன நன்மை அப்படிங்கிறத பார்க்கலாமா? முதல் நாள் முதல் செலவாக வீட்டிற்கு பால் வாங்குங்க. அந்த பால் கொண்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம், சுவாமிக்கு அபிஷேகம், அதுக்கும் பால் வாங்கலாம். மொத்தத்தில் முதல் நாள் முதல் செலவு பாலாக இருந்தால் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். இரண்டாவதாக, உங்கள் வீட்டில் இருக்கும் சகோதரிகளுக்கு மற்றும் உங்கள் வீட்டில் இருக்கும் தெய்வ ரூபங்களுக்கு வாசனை பூக்கள் வாங்கி தரணும். வாசனை பூக்கள் வாங்கி கொடுத்தா புதிய தொழில் வாய்ப்புகள் உங்கள் குடும்பத்துக்கு ஏற்படும் ஜனவரி ஒன்றாம் தேதி. அடுத்ததாக ஜனவரி ஒன்றாம் தேதி மஞ்சள் வாங்கினீங்க அப்படின்னா பண வசியம் ஏற்படும். ஜனவரி ஒன்றாம் தேதி குங்குமம் வாங்கினீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் மங்கள காரியங்கள் விரைவில் நடக்கும். ஐந்தாவதாக ஜனவரி முதல் நாள் வீட்டிற்கு தேவையான சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி வாங்கினீங்கன்னா உங்கள் குடும்பத்திற்கு அன்னபூரணியின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். அடுத்து ஆறாவதாக, உங்கள் வீட்டிற்கு தெய்வத்திற்கு விளக்கேற்றுவீங்க இல்லையா, அந்த விளக்கு ஏற்றுவதற்கு தீப எண்ணெய் வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா உங்க குடும்பத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சகல செல்வங்களும் பெருக்கெடுத்து கொண்டே இருக்கும். இந்த இடத்துல ஒரு சின்ன தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒரு அருமையான ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெயை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது தெய்வ வசிய பொருட்களை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி இந்த தீப எண்ணெயை கொடுத்துட்ருக்கோம். இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுக்கோங்க. இந்த எண்ணெயை கொண்டு ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் நீங்கள் விளக்கேற்றினால் உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். அடுத்ததாக ஏழாவதாக சமையலுக்கு பயன்படும் கிராம்பு. கிராம்பு அன்னைக்கு வாங்கினீங்கன்னா வழக்குகள் மற்றும் போட்டிகளில் நீங்கள் வெற்றி பெறலாம், வம்பு வழக்குகள் வராது. எட்டாவதாக தங்கம் அல்லது வெள்ளி ஆபரணங்கள் அன்று வாங்கினீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்துக்கு செல்வம் சேரும், கடன் தொல்லைகள் விரைவில் தீரும், குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். ஒன்பதாவது ரொம்ப முக்கியமான விஷயம், அன்று உங்கள் குழந்தைகளுக்கு படிப்புக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க. உங்கள் குழந்தைகளுக்கோ அல்லது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய வறுமை நிலைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ ஒரு நோட்டு வாங்கி கொடுத்தா கூட, அல்லது ஒரு பேனா வாங்கி கொடுத்தா கூட, அல்லது அவங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு உதவி செஞ்சால் கூட பெரும் அளவுக்கு உங்கள் குடும்பத்தில் சரஸ்வதி தேவியின் அருளால் நல்ல விஷயங்கள் நடக்கும். பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கி தரலாம். பத்தாவதாக ரொம்ப முக்கியமான விஷயம், நான் சொன்ன எதுவுமே உங்களால் செய்ய முடியலனா கூட இதை செஞ்சீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷம், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மன கஷ்டம், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு, உங்கள் குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய வம்பு வழக்கு அத்தனையிலையும் நீங்கள் ஜெயிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிம்மதியான ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழலாம். அது என்ன தெரியுமா? ஜனவரி முதல் நாள் அன்னதானம் செய்யுங்கள். அப்படி அன்னதானம் செஞ்சீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு நான் சொன்ன நன்மைகள் அப்படியே நடக்கும். அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு பத்து ஆலோசனை சொல்லியிருக்கேன். இதில் எதை உங்களால் செய்ய முடியுமோ செய்யுங்க. ஜனவரி முதல் நாள் உங்களது செலவு இதுவாக இருந்தால் உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும் என்பதற்காக இந்த ஆடியோவை தொகுத்து வழங்கியுள்ளேன். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குழுவுக்கு ஜனவரி பத்தாம் தேதி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும். இந்த குழுவில் அற்புதமான ஐஸ்வர்யலட்சுமி பூஜை ஒவ்வொரு மாதமும் எப்படி செய்யுங்கிறத சொல்லித்தர போகிறேன். தினமும் உங்களுக்கு தேவையான ஆன்மீக தகவலை பகிர்ந்துக்க போகிறேன். இந்த குழு பற்றி உங்களுக்கு விளக்கம் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், முழு விளக்கத்தை தரேன். ஜனவரி பத்தாம் தேதி வரை மட்டுமே இந்த குழுவிற்கு பதிவு நடக்கும். இந்த குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு அற்புதமான ஒரு பிரசாதம் வழங்க போகிறேன். அதே மாதிரி குலதெய்வத்தின் ராஜவசி மந்திரம் வழங்க போகிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் அந்த குடும்பத்துக்காக பிரார்த்தனை செய்ய போகிறேன். விளக்கம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.